இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளே, ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். எவ்வளோ வாழ்க்கையில விவேகமாய் இருக்கணும் என்ற செய்தியை தருகிறார். எவ்வளோ அதிகமாய் நம்மை தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை இன்றைக்கு ஆராதனை தருகிறார். விசாலமான பார்வை வேண்டும். உன்னை தயார்படுத்து, உன்னை தெளிவுபடுத்திக் கொள், உன் சிந்தனையை உன் சித்தாந்தத்தை தயார்படுத்திக் கொள், விவரமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓநாய்களிடையே ஆடு, ஓநாய் மத்தியிலே ஒரு ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டியின் நிலை என்ன என்றால், அந்த ஆட்டுக்குட்டியோடு நான் இருக்கிறேன். நீ ஓநாய்களை பார்த்தா தோற்று போவாய், ஆனால் நீ ஆட்டுக்குட்டியாய் இருந்தாலும் உனக்குள் ஆண்டவர் இருக்கிறார். நீ உன்னை பார்க்கணும்னு சொல்றார். இந்த ஆராதனைக்கு சொல்லுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். வியாழக்கிழமை குழந்தைகளுக்காக ஜெபம். எனவே மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை குழந்தைகளெல்லாம் அர்ப்பணித்து ஜெபிங்க. படிக்கிற குழந்தைகள், உடல் நலத்திற்காய் காத்திருக்கிற பெற்றோர்களை, பிள்ளைகளுடைய நலத்துக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளை இதோ ஆண்டவர் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. குழந்தைகளுக்காக இந்த ஆராதனை. குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களே, ஆண்டவர் பெயரால் அதிசயம் நடக்கும்படியாய் ஜெபிங்க. அவர் எனக்கு தருவார் என்ற வாஞ்சையோடு விசுவாசத்தோடு ஜெபிங்கள் அன்பர்களே. ஆண்டவரால் முடியாது ஒன்றுமில்லை. அவர் பெயரால் தடைகள் மாறும். எங்கெல்லாம் பலவீனங்களோ அங்கெல்லாம் அவர் பலமாய் மாறும். ஜெபிங்க. ஒவ்வொரு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஆராதிக்கிறேன், ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்துடைய முதல் வியாழக்கிழமை உங்கள் பிள்ளைகளெல்லாம் ஆண்டவர்ட்ட வைங்க. பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்கள் பெயர்களெல்லாம் இந்த ஆராதனை, பிள்ளைகளோட பெயர்களெல்லாம் அறிக்கையிட்டு கேளுங்க. இந்த பிள்ளைகள்லாம் மாறணும். குறும்பா இருக்கிறாங்க, சரியா படிக்கிறது இல்லை, பிள்ளைகள் சரி கிடையாது, தவறான பழக்கங்கள் இருக்கிறது. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, செபிங்க. அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் செபிக்கிற பொழுது உங்கள் விசுவாசத்துல ஆண்டவர் இயேசு சாமியின் வல்லமையில அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இப்ப நற்செய்தி பாருங்க. இன்றைக்கு லூக்கா நற்செய்தி 10வது அதிகாரம் 1-12 வரை உள்ள இறை வார்த்தையில 72 பேரை இயேசு நியமித்து அவர்களை பணிக்காக அனுப்புகிறார். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று சொல்லுகிறார். இயேசு சொல்ற வார்த்தை, ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டியை அனுப்புவது போல நான் உன்னை அனுப்புகிறேன். யோசித்து பாருங்க, ஓநாய்களிடையே ஒரு ஆட்டுக்குட்டி மாட்டியது என்றால் அது எப்படி சிதறடிக்கப்படும், அது எப்படி அலறி ஓடும்? அப்படின்னா என்ன சொல்ல வருகிறார் என்றால், இந்த உலகத்துல நீ ஆண்டவர் பெயரால் வருகிற பொழுது உன்னை பயமுறுத்துவார்கள், உன்னை துன்புறுத்த பார்ப்பார்கள், உனக்கு எதிராக இருப்பார்கள். ஆனால் நீ ஆடாக இருந்தால், வெறும் ஆடாக இருந்தால் அந்த ஓநாய்களால் சிதறடிக்கப்படுவாய். ஆனா அது ஆட்டுக்குட்டி தான், ஆண்டவருடைய ஆட்டுக்குட்டி.
அந்த ஆட்டுக்குள்ளே ஆண்டவருடைய வல்லமையை அவர் வைத்திருக்கிறார். அதை அந்த ஓநாய்களை வெல்லுவதற்கான திராணியை அவர் தருக்கிறார். எனவே பொறுமை, நிதானம் முக்கியம். ஜெபம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். உன்னை நீ தயாரித்துக் கொள்ளணும். இந்த உலகம் மிக கொடுமையானது என்று சொல்லுகிறார். உனக்கு உலகத்துல எதிர்ப்புகள் இருக்கும் என்று சொல்லுகிறார். நீ நேர்மையாக இருந்தாலும் சிலவற்றை நீ சந்தித்தே ஆக வேண்டும் என்ற தெளிவை தருகிறார். உன்னை தயாரி, நீ ஜெபம் பண்ணிட்டு போ. நீ வெளியில செல்கிற பொழுது எதிர்ப்புகள் எல்லாம் வரும் தான், மனிதர்கள் நல்லவர்கள் தான். ஆனால் இந்த உலகத்திலே தீமைகள் நிறைந்திருப்பதால், அந்த தீமையோடு இருக்கிறதால் மனிதர்கள் தீயவர்களாகவே மாற்றப்படுகிறார்கள். அவர்களை எதிர்கொள்ளணும் ஜெபம் உனக்கு அவ்வளவு முக்கியம். நீ தயாரிச்சுட்டு போகணும். நீ ஒரு சமூக நலனுக்காக போற, ஒரு சமூக போராளியாக போற, இந்த சமூக விடுதலைக்காக போனாலுமே அந்த எதிர்ப்புகள் எல்லாம் சந்திக்கிறனா ஆசீர்வாதத்தை கேளு, ஆசீர்வதிங்க. நீங்க வேலைக்கு போறீங்களா, ஒப்பு கொடுத்து கேளு. அவர் சொல்றாரு, இந்த உலகம் என்பது ஒரு ஓநாய் போல உருவகப்படுத்தப்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீயும் நானும் ஆட்டுக்குட்டியை போல உருவகப்படுத்தப்படுகிறோம். அப்படின்னா அவருடைய பலம் வேண்டும். இந்த ஓநாய் கிட்ட எப்படி ஆடு சொல்ல முடியும்? காரணம், ஆண்டவர் அனுப்புகிறார், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார், உனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார். நல்லா உன்னை தயாரிச்சுக்கோ, விவேகமாக இருந்துக்கோ, உன் வாழ்க்கை விசாலமாய் ஆசீர்வாதமாய் மாறும். ஜெபிப்போம். நன்றி அப்பா. ஆண்டவரே, விவேகமாய் இரு, தயாரித்துக்கொள், தெளிவு இருக்கணும். இந்த சித்தாந்த தெளிவை தருகிறீரே, நன்றி ராஜா. ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன், ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் தொடுவீராக ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, உமது வல்லமையால் பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, உமது பெயரால் பிள்ளைகள் வாழ்வார்களாக. ஆண்டவரே, உமக்கு சாட்சியமா பிள்ளைகள் இருப்பார்களாக. நீங்க வழி நடத்துங்க, நீங்க ஆசீர்வதிங்க. உங்கள் பெயரால் நாங்கள் சாட்சியமாய் வாழும்படியா ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்கள். பிள்ளைகள் உடல் சுகத்தோடு இருப்பார்கள், ஞானத்தோடு படிப்பார்கள், தீவினையிலிருந்து வெளியில் வருவார்கள். குழந்தை பாக்கியத்தை தம்பதியர்களே உங்கள் விசுவாசத்துல நம்பிக்கையில இயேசுவின் பெயரால் நீங்கள் பெறுகிறீர்கள். நன்றி அப்பா. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. விவேகமாக இருக்கணும், வாழ்க்கை வெல்லலாம். செவிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமே மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். இவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.